Hi viewers, இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் ராகி சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து காரமாக செய்கிறதுக்கு உள்ள மெத்தடு. இப்போ பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு பாக்கெட் ராகி சேமியா எடுத்துருக்கிறேன். இந்த ராகி சேமியா வந்து அப்படியே நம்ம செய்ய முடியாது. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம செய்யணும். அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயத்துட்டு நான் நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து நறுக்கியிருக்கேன். ஸோ நீங்கள் வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா 2 மிளகா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பில்லை, கொத்தமல்லி தழை நீங்கள் நறுக்கி பொடி பொடியாக வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு. நான் கடலைப்பருப்பு போடலை. ஸோ ஏன்னா நான் உளுந்தம்பருப்பு மட்டும்தான் நான் நிறையா சேர்த்துருக்கேன். இந்த உளுந்தம்பருப்பு மட்டும் நிறைய சேர்க்குறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சாப்பிட்றப்ப அப்படி நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு கடலைப்பருப்பு வேணாலும் நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க, ஆப்ஷன் தான். முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஆன முறையில் ராகி சேமியா எப்படி செய்யலாங்கிறத பற்றி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ராகி சேமியாவை தண்ணியில் ஊற வைக்கணும். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் ஊற வச்சா போதும். அது கூட நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போடுறேன். ஏன்னா இது கூட நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் தூக்கலாக நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அது நமக்கு வெந்ததுக்கப்புறம் சாப்பிட்றப்ப அது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் லைட்டாலாம் போட்டிங்கன்னா அது உள்ளே வந்து அவ்வளோவுக்கு சேராது. ஸோ அதனால் நீங்கள் இந்த தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நீங்கள் போடலாம். ஸோ அந்த உப்பு நல்லா கரைச்சிட்டு இந்த ராகி சேமியாவை அது கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி ஊற வைங்க. 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். நீங்கள் ரொம்ப ஊற வச்சிட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு நொச நொசன்னு ஆயிரும். அப்புறம் நம்ம வேக வைக்கிறப்ப கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்துட்டு இட்லி பாத்திரத்தை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நான் இட்லி தட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அடுப்பு சிம்மில் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வடிகட்டிட்டு இதை வந்து வேக வைக்கலாம். பாருங்கள், வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஃபோர்க் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை நம்ம வந்துட்டு இட்லி தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்படியே நீங்கள் பரவலாக இது மேலே இப்படியே போட்டு விடுங்க. கையில் நம்ம யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து இது எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஃபுல்லாக நீங்கள் ஃப்ளேமை வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வைங்க.
இப்போ இது வந்து வேகட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அதுவே உங்களுக்கு இது வெந்துருச்சுன்னு தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி அழகாக அது எடுக்க வருதுன்னு. அதனால் இந்த மாதிரி ஃபோர்க்லேயே நீங்கள் வந்துட்டு இப்படி எடுத்து விடுங்க, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து தாளிக்கலாம்.
வாங்க நம்ம இதை எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க.
பாருங்கள், இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூட வேக வச்சுருக்கிற ராகி சேமியாவை சேர்த்துடலாம். இதை நீங்கள் மெதுவாக கிளறி விடணும். ரொம்ப வந்து நீங்கள் வந்து இது பண்ணிடக்கூடாது. அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி விடுங்க. இந்த மாதிரி மெதுவாக அது கூட அந்த வெங்காயம் எல்லாம் அது கூட சேர்கிற மாதிரி இப்படி வதக்கி விடுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்றைக்கி Chettinad Amma Kitchenல ராகி சேமியா எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்த்தோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்குறோம். இது மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் நீங்கள் உடனே பார்க்கலாம். நன்றி.